Krishnagiri யில் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் நவம்பர் 26 டெல்லி விவசாயிகளின் போராட்டத்தில் ஒப்புக்கொண்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற மறுக்கும் மத்திய அரசின் போக்கினை கண்டித்து கருப்பு பேட்ச் அணிந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். krishnagiri புதிய பேருந்து நிலையம் அருகில் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி மற்றும் அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பில் நவம்பர் 26 டெல்லி விவசாயிகளின் போராட்டத்தில் ஒப்புக்கொண்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற மறுக்கும் மத்திய அரசின் செயலை கண்டித்து மாபெரும் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. விவசாய சங்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பழனி தலைமையில் நடைபெற்ற இந்த தர்ணா போராட்டத்திற்கு மாநில பொருளாளர் பெருமாள், தலி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன், மாவட்ட விவசாயிகள் சங்க தலைவர்களான சிவராஜ், முருகேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த தர்ணா போராட்டத்தில் MS Swaminathan அறிக்கையை அமல்படுத்தி அனைத்து இடங்களிலும் அரசு சார்பில் கொள்முதல் நிலையங்கள் துவக்கப்பட வேண்டும், 300 யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்பட வேண்டும், அமெரிக்காவுடனான FTAக்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு இறக்குமதி வரி ரத்து செய்யப்பட வேண்டும், மழை வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களில் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு நீதி விசாரணை மூலமாக 1 லட்சம் கோடி நிவாரணம் வழங்கப்பட வேண்டும், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தினை வருடத்திற்கு 200 நாள் வேலையாக அதிகரித்து தினக்கூலியை ரூபாய் 700 உயர்த்தி வழங்கப்பட வேண்டும், விவசாயிகள் மற்றும் வேளாண் தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியமாக மாதம் 10,000 வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த தர்ணா போராட்டம் நடைபெற்றது. மத்திய அரசினை கண்டித்து நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாய சங்கத்தில் மாதையன், ஸ்ரீதர், சின்னசாமி, நஞ்சுண்டன், கண்ணு, ராஜு, பூதாட்டி, அப்பா ராமசாமி, வெங்கடாச்சலம், ராமமூர்த்தி, குமரன், கிருஷ்ணமூர்த்தி, அனுமப்பா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அரசே, மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, வஞ்சிக்காதே. இந்திய நாடு விவசாய நாடு, வெல்லட்டும் வெல்லட்டும். மோடி அரசு, மோடி அரசு, பாதுகாத்துடு, பாதுகாத்துடு, விவசாயிகளை பாதுகாத்துடு, விவசாயிகளை பாதுகாத்துடு, நிறைவேற்று, நிறைவேற்று, டெல்லி ஈழைகளுக்கு கொடுத்து வாக்குறுதியை நிறைவேற்று, வாக்குக்கின்ற மூன்று வேளாண் சட்டங்களை அனுமதியோம், அனுமதியோம்.
சட்டங்களை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய போது அந்த சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்பிய போதும், அதே போல விவசாயிகள் போராடிய போதும் அதை பொருட்படுத்தாமல் நிறைவேற்றியதை கண்டித்து தலைநகர் டெல்லியில் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் 2020 நவம்பர் ஆரம்பித்து 11 மாத காலம் போராடினார்கள். 56 பேர் விவசாயிகள் உயிர் நீத்தார்கள். அதன் பிறகு ஒன்றிய மோடி அரசாங்கம் விவசாயிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி விவசாயியுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. வாக்குறுதி கொடுக்கப்பட்டு இன்றோடு 5 ஆண்டுகள் ஆகிறது. அந்த வாக்குறுதிகளை ஒன்றிய மோடி அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி இன்றைக்கு நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் இன்றைக்கு ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பாக SKM சார்பாக கருப்பு பேட்ச் அணிந்து இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். krishnagiriயில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக விவசாயிகள் முன்வைத்த கோரிக்கைகள், இன்றைக்கு கார்ப்பரேட்டுகளுக்கு விவசாயியுடைய ஒப்புதே இல்லாமல் விவசாய நிலங்களை தாரை வார்க்கின்ற அந்த 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். அதே போல விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற அனைத்து விளைபொருட்களுக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை MSP, அதாவது ஏற்கனவே வேளாண் விஞ்ஞானி சுவாமிநாதன் தலைமையிலே அமைக்கப்பட்ட குழு பரிந்துரைத்த அந்த MSP குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தார்கள். அதே போல விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் பெற்ற கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். அதே போல இன்றைக்கு ஒன்றிய அரசு, அதாவது தொழிலாளி வர்க்கம் நூற்றாண்டு காலம் போராடி பெற்ற அந்த தொழிலாளர் சட்டங்களை நீத்து போக செய்து 4 சட்ட தொகுப்புகளாக கொண்டு வந்து இன்றைக்கு முதலாளிகளுக்கு, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதாரமான அந்த 4 சட்ட தொகுப்புகளை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும். அதே போல இன்றைக்கு tamilnadu, இந்தியா முழுவதும் விவசாயிகள் போராடி பெற்ற இலவச மின்சாரம், அதாவது tamilnaduல் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்களுடைய உயிரை நீத்து பெற்றதுதான் அந்த இலவச பம்பு செட்டுக்கான மின்சாரம். இன்றைக்கு அந்த மின்சாரத்தை திருத்த சட்டம் 2020 கொண்டு வந்து இன்றைக்கு மின் உற்பத்தியையும் அதே போல மின் விநியோகத்தையும் இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்க்கின்ற மசோதாவை இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே ஒன்றிய அரசு நிறைவேற்றியிருக்கிறது. அரசாங்கம் மின் உற்பத்தி செய்ய வேண்டும், விநியோகம் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு தனியாருக்கு கொடுக்கப்பட்டால் ஏற்கனவே விவசாயிகள் போராடி பெற்ற அந்த பம்ப் செட்டுக்கான மின்சாரம் ரத்தாகும். அதே போல இன்றைக்கு 100 யூனிட் வரை விவசாயிகளுடைய வீடுகளுக்கு குறைந்த விலையிலே மின்சாரம் வழங்கப்படுகிறது, அது ரத்தாகும். அதோடு இல்லாமல் இன்றைக்கு குடிசை வீடுகளுக்கு ஒற்றை விளக்கு மின்சாரம் ரத்தாகக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஆகவே விவசாயிகளை, சாமானிய மக்களை பாதிக்கின்ற அந்த விவசாய மின் மசோதா, புதிய மின்சார மசோதாவை திரும்ப பெற வேண்டும். அதே போல விவசாயிகளுக்கு எந்த விதமான நிபந்தனை இல்லாமல் விவசாய கடன்களை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த கருப்பு பேட்ஜ் அணிகின்ற போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசு செவிசாய்த்து இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தீவிரமடையும் என்பதை ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.